அந்த கட்சியோட கூட்டு சீட்டு மான தமிழ் மகன் எதுக்கு போடுற?
அடிக்காம.
அவனுக்கு ஓட்டு ஏன் போடுற? தண்ணி குடிக்கிறியா? சோறு திங்கிறியா? சூடு சொரணை இருக்கா? மானம் இருக்கா அவனுக்கு? கோபம்னு ஒண்ணு இருக்கா? உணர்ச்சி இருக்கா? தன்மான உணர்ச்சி இருக்கா? இனமான உணர்ச்சி இருக்கா? இருந்தா நீ எப்படி போடுவ காங்கிரஸுக்கு ஓட்டு? ஏன் போடுற? பாரதிய ஜனதா எதுக்கு இந்த நாட்டு கட்சி? தமிழ்நாட்டுக்கு எதுக்கு பாரதிய ஜனதா சொல்லு? 22 மாநிலங்களை ஆண்டிருக்கான். எந்த மாநிலம்டா முன்னேறி இருக்கு? எந்த மாநிலத்துல வேலை வாய்ப்பில் தன்னிறைவு அடைஞ்சிருக்கானா? அடைஞ்சா என்ன மயத்துக்கு அங்கிருந்து சோன் பப்படி சொட்டு வைக்கிற வரைக்கும் பூரா இந்திக்காரன் 1.5 கோடி பேர் எதுக்கு நம்ம ஊருக்கு வரான்? எதுக்கு வரான்? எந்த பக்கம் திரும்பினாலும் வட இந்தியனா இருக்கானே, ஏன் அங்க வேலை இல்லை? அப்ப நீ ஆட்சி செய்யறது என்ன? வேலையில் தண்ணீர் அடைஞ்சியா? நீ தான் ஆண்டிய பாரதிய ஜனதா இல்ல காங்கிரஸ்? பீகார்ல இருந்து உத்தரப்பிரதேச இருந்து குஜராத்ல இருந்து அதிகப்படியா படையெடுத்து தமிழ்நாட்டுக்கு வர்றான். என்ன ஆகும் அதனால? அவனுக்கு ஓட்டுரிமை கொடுப்ப. ஓட்டுரிமை கொடுத்தா குடியுரிமை மட்டும் இல்ல, ஓட்டுரிமை கொடுப்ப. இந்த நாட்டின் அரசியலையும் அதிகாரத்தையும் அவன் தீர்மானிப்பான். இது இந்து பேசுற இன்னொரு மாநிலமா மாறும். நீ எங்க போய் வாழ்வ? ஈழத்துல அடிச்சா அகதியா வந்தாது இங்க நின்ன, இங்க இருந்து அடிச்சு வரனா எங்க போய் நிப்ப? எங்க போய் நிப்ப? நிலமற்ற இனமும் நிர்வாண உடலும் உலகில் அவமானகரமானது என்று நம் தலைவர் மேதகுவே பிரபாகரன் அவர்கள் நமக்கு கற்பித்ததானால் தான் நிலத்தை இழந்தால் பலத்தை இழப்போம், பலத்தை இழந்தால் இனத்தை இழப்போம். ஆதலால் உங்கள் தாய் நிலத்தை பேரன்போண்டு காதலியுங்கள் என்று ஈழத்து பாவேந்தர் நமக்கு பாடியது அதற்குத்தான். எதற்கு இந்த கட்சிகளுக்கு பாரதிய ஜனதா எதுக்கு உனக்கு ஒரு காரணம் சொல்லு. என் மொழிக்காக நிற்பான், என் வழிபாட்டு உரிமையை மீட்பான், அல்லது என் நிலத்தின் வளத்தை பாதுகாப்பான், மணலை அள்ளுவதை தடுப்பான், மலையை நொறுக்குவதை தடுப்பான், காவிரியில் எனக்கு உரிய நதிநீரை பெற்றுக் கொடுப்பான், கச்சத்தீவை மீட்பான். ஏதாவது ஒண்ணு, ஏதாவது ஒண்ணு. ஈழ படுகொலை நடக்கும்போது கண்டித்தான், போராடினான், அது ஏதாவது அறிக்கை விட்டான், வருத்தம் தெரிவித்தான். ஒண்ணுக்கு வரமாட்டான். உன் வீட்டு இளவுக்கு வந்து அழாதவனுக்கு எதுக்கு நீ அதிகாரத்தை கொடுக்குற? உன் வாழ்க்கை பற்றி கவலைப்படாதவனுக்கு எதற்கு அதிகாரம்? எதற்கு அதிகாரம்? எதற்கு அதிகாரம்? அப்ப எதற்காகவும் நிற்காத இந்த கட்சிகள் எதற்கு? ஒற்றை கட்சி ஆட்சி முறை பாரதிய ஜனதா விட்டா காங்கிரஸ். இந்த ஆட்சி முறையை ஒழிக்காமல் மாநில தன்னாட்சியை மலரச் செய்வது எப்படி? மத்தியில கூட்டாட்சி, மாநிலத்தில் தன்னாட்சி என்பது வெற்று முழக்கமாயிரும். இங்கே கூட்டணி ஆட்சிகள் தான் நிறுவப்படுகிறது ஒழிய கூட்டாட்சி எங்க நிறுவப்படுகிறது இல்லை. அப்படி நிறுவப்பட்ட ஆட்சி தான் ஐயா VP Singh ஆட்சி. அதுலதான் 69% இடஒதுக்கீடு மண்டல் கமிஷன் அவர் தான் கொண்டு வந்தார். அதுக்கு அரும்பாடு ஆற்றியது யார்? நம்முடைய ஐயா ஆனமுத்து அவர்கள். அதற்கு பிறகு அந்த கருத்தில் அதிக அழுத்தம் கொடுத்து அந்த கொள்கை பிடிப்படுகின்றது யார்? நம்ம ஐயா மருத்துவர் ராமதாஸ் அவர்கள். அதற்கு பிறகு அந்த கொள்கையில் இன்று வரை உறுதியாக நின்று போராடி கொண்டிருக்கிற பிள்ளைகள் யார்? உங்கள் பிள்ளைகள், நாம் தமிழர் கட்சி பிள்ளைகள் தான். அப்புறம் மீட்டு சாதிவாரி கணக்கெடுப்பு எடுக்க சொல்றோம். சாதிவாரி கணக்கெடுப்பு, குடிவாரி கணக்கெடுப்பு எடுத்து எங்களுக்கு உரிய பிரதிநிதித்துவத்தை இடஒதுக்கீடை கொடு, ரிசர்வேஷன் கோட்டாவை கொடுங்கிறோம். அந்த முறை எப்படி வந்தது? பொருளாதார அடிப்படையில் பின்தங்கியவர்களுக்கு கொடுக்க வேண்டும் என்று சொல்லும் போது புரட்சியாளர் அம்பேத்கர் நேரு அவர்களிடம் பல முறை தர்க்கம் செய்து நேரு தோற்று போய் அந்த கருத்தை ஒத்துக்கொண்டு வகுப்பு வாரி பிரதிநிதித்துவம் வந்தது. ஏன் வகுப்பாரி பிரதிநிதித்துவம் வந்தது? என் உடன் பிறந்தவனே, ஏன் இந்த தெருவில் சீமான் நடக்கக்கூடாது, இந்த குளத்தில் குளிக்கக்கூடாது, இந்த கோயிலுக்குள் வரக்கூடாது என்று அடக்குமுறை ஒடுக்குமுறை இருந்ததெல்லாம் நான் ஏழை என்பதற்காக இல்லை. நான் தாழ்த்தப்பட்டவன், தாழ்ந்தவன், இழிசாதி, என்னை தொட்டால் பார்த்தால் தீட்டு என்பதால் தான் அந்த தெருவில் வராதே, குளத்தில் குளிக்காதே, கோயிலுக்குள் நுழையாதே என்று இருந்தது. அந்த முறையை தகர்த்து எந்த சாதியின் அடிப்படையில் என்னை தீண்டத்தகாதவன் என்று கல்வி, வேலைவாய்ப்பு, அரசியல் அதிகாரத்தை மறுத்தீர்களோ அதே குடிகளின் அடிப்படையிலே எனக்கு குடு என்று போராடி பெற்றதான் இந்த இடஒதுக்கீடு. அதுதான் இந்த முறை எப்போது ஒளியும் சீமான்? ஒளியும். எல்லோருக்கும் உண்டானது எல்லோருக்கும் கிடைக்குமானால் அது சிறுக சிறுக செத்து விழும். நான் ஒரு விவசாயி, வேளாண் குடிமகன். வரப்பு வயலிலே வரப்பிலே நிற்கிறேன், செடியை பார்க்கிறேன், எல்லா செடிக்கும் தண்ணி பாய்ச்சத்தான் நான் வந்திருக்கிறேன். ஆனால் வாடிய செடி எழுத என்று பார்க்கிறேன். இந்த ஓரத்தில் கொஞ்சம் செடிகள் வாடி இருக்கிறது என்றால் அந்த செடி இன்னும் ஒரு நாள் தாங்கும், அந்த செடி இன்னும் ஒரு 1.5 நாள் தாங்கும். இந்த செடி தாங்காது, வாடி போய் இருக்கிறது என்றால் தண்ணியை இங்கே ஒரு பாத்தியை கட்டி வாமடையை போட்டு வாடிய செடிக்கு முதலிலே தண்ணியை பாய்ச்சுகிறேன். எல்லா செடிக்கும் தண்ணி பாய்ச்ச வேண்டும், அதுதான் என் நோக்கம். ஆனால் வாடிய செடிக்கு முதலிலே தண்ணி பாய்ச்சுகிறேன், அதுதான் சமூக நீதி. எவன் காலங்காலமாக பாதிக்கப்பட்டு கல்வி மறுக்கப்பட்டு ஒடுக்கப்பட்டு உரிமை இழந்து நிற்கிறானோ அவனுக்கு முதல்ல குறா, அதான்டா சமூக நீதி. அதை காக்க போராடுகிற பிள்ளைகள் நாங்கள். இன்னைக்கு வந்து காங்கிரஸ் பேசுது. விடுதலை பெற்ற இந்தியாவை அரை நூற்றாண்டு 50 ஆண்டுகளுக்கு மேலாக ஆண்ட கட்சி காங்கிரஸ். அதன் தலைவர் ஐயா ராகுல் காந்தி சொல்றார், சாதி வாரி கணக்கெடுப்பு எடுக்கணும். இப்ப ஏன் நம்ம கொடுக்கிற நெருக்கடி, நம்ம போராட்டங்கள், நம்ம அழுத்தம், அதை என் தம்பி இந்திய நாடாளுமன்றத்துக்கு போனால் ஓங்கி ஒழிப்பான். இடஒதுக்கீடு என்றால் என்ன?
உலக புகழ்பெற்ற மதுரை மீனாட்சி.
கொடுங்கள், அள்ளி கொடுக்காதீர்கள். ஒரு எளிய கோட்பாடுதான் என் உடன் பிறந்தவனே. ஒரு ரேஷன் கார்டுக்கு 10 கிலோ அரிசி அரசு அறிவிக்குது. ஒரே ஒரு அப்பத்தா இருப்பா ஒரு வீட்டுல வயசானவர், அவளுடைய குடும்பத்தைக்கும் 10 கிலோ, பக்கத்து வீட்டுல 10 பேர் இருப்பாங்க, அந்த குடும்பத்தைக்கும் 10 கிலோ என்றால் இது சமமான பங்கீடா, சமமான பகிர்வா, இது சமூக நீதியா என்பதை நீ தான் யோசிக்கணும். 5 பேர் அந்த வீட்டுல இருக்கிறாங்க, 50 பேர் சாப்பாடு அனுப்புறேன். இங்க 50 பேர் இருக்கிறாங்க, 5 பேர் சாப்பாடு அனுப்புறேன். இது சமூக நீதி அல்ல, அநீதிங்கிறோம். இப்ப என்ன பண்ணணும்? எண்ணி கொடு. 50 பேர் இருக்கானா 50 பேர் சாப்பாடு கொடு, 5 பேருக்கானா 5 பேர் சாப்பாடு கொடு. நாம் படையாச்சி என்ன 2 கோடியா கொடு, 1.5 கோடியா கொடு, நான் கவுண்டை என்ன என்ன நான் என்ன 1 கோடியா கொடு. தேவரா மறவர் எவ்வளவு, கள்ளர் எவ்வளவு, அகமுடர் எவ்வளவு என்ன, நாடாரா என்ன, தேவேந்திரரா என்ன, எண்ணி என் தலைக்கு ஏற்ப கொடு. நீ தேவேந்திரர் பட்டியல் தூக்கு தூக்கு கீழே இறக்கு, சலுகை வேணாம், உரிமையை கொடு, உரிமையை கொடு. எனக்கு எத்தனை விழுக்காடு கொடுத்தா பட்டியலில் வச்சு 8, அந்த 8 பிசி அல்லது எம்பிசி பேக்வேர்ட் மோஸ்ட் பேக்வேர்ட்ல வச்சு கொடு. இங்க வா. அவர் யாரு? அவர் பொருளாதார அடிப்படையில் பின்தங்கியவர். அவர் யாரு? சமூகத்தில் சாதி முன்னேறினது. சாதி எப்படா முன்னேறும்? ஈன சாதிக்கு பிறந்தவனே சாதி எப்படா முன்னேறும்? சாதி எப்படி முன்னேறும்? சரி, அவன் தான் முன்னேறிட்டான், அப்புறம் என்ன மைத்துக்கு அவனுக்கு ஒதுக்கீடு? அவன் தான் முன்னேறிட்டான்ல. அப்ப பொருளாதாரத்தை பின்தங்கிட்டான் பின்தங்கிட்டான் பின்தங்கிட்டான். அப்ப ஒண்ணு செய்ய, அவனை எஸ்சி ஃபார்வர்டு கம்யூனிட்டின்னு வச்சு கொடுக்காத, வச்சு வெளுத்து விட்டுறேன். கீழே இறக்கு, கீழே இறக்கி வாடா, கஷ்டப்படுறியாடா, பொருளாதாரத்தை பின்தங்கிட்டியா, பிசி எம்பிசிக்கு வாடா, பிசி எம்பிசிக்கு வா, இங்க வா, என்னோட என்னோட. இல்ல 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 இல்ல, நான் உச்சி கொம்புல தான் இருப்பேன், நீ ஏறி வந்து ஊட்டி விடுன்னு வச்சுக்க, எரிஞ்சு கொண்டு வருவேன். இறங்கி வாடா, அடிமரம் முனிமரம், இங்க வாடா, கீழே வாடா, கீழே வாடா, என்னோட வாடா, வா, நீ பிசியில வந்து சேரு, உனக்கு இடஒதுக்கீடு. இல்ல நான் முன்னேறிய சாதி தான், நான் உயர்ந்த சாதி தான், நீ எஸ்சி தான், ஆனா உயர்ந்த சாதி தான் அப்படின்னு சொல்லிக்கிட்டு ஒரே மிதி தான். ஐயோ இதெல்லாம் சேட்டை தம்பி. நான் இன்னைக்கு ஏழை ஏழை, நான் என் தம்பி ஏழை, நாங்க ரெண்டு பேரும் உழைச்சி முன்னேறி அதானி அம்பானியா வந்துடலாம். ஆனா நான் இன்னைக்கு பறையன், நான் எந்த உயரத்திற்கு போனாலும் பொருளாதாரத்தில் எவ்வளவு மேம்பட்டாலும் என்னை பறையனாக பார்க்கிற இந்த சமூக பார்வையை ஒழிக்கணும்னா நீ குடிவாரி தான் கணக்கெடுப்பு கொடுக்கணும், இல்ல பொருளாதார கொடுக்க கூடாது. சான்று என்ன கேட்கிற சான்று? ஏ, உலகத்துல எங்க ஐயா இளையராஜா, எங்க அப்பா இளையராஜாவை தாண்டி ஒரு இசை மேதை இன்னும் பிறக்கிறதா பிறக்க போறதும் இல்லடா. இந்த நீ வேணா பாத்துக்கடா, சோதிச்சு பாத்துக்கடா. பால்மரியட்டு, பீத்தோவான், மொசாட்டு எல்லாரையும் வர சொல்றேன். ஒரு படம்டா, ஒரு படம்டா, தளபதி ஒரு படம், தளபதி ஒரு படம். ஒவ்வொரு பாட்டும் உலகத்துல யாராவது கம்போஸ் பண்ண சொல்லபடி ஒரு மண்டை மூளைக்குல இத்தனை வெரைட்டி ஆஃப் சாங்ஸ், டியூன்ஸ், இவ்வளவு ரீரிக்கானி 2.5 மணி நேரம் ஓடுற ஒரு படத்துக்கு அவர் அளவுக்கு உலகத்துல பின்னணி இசை வாசிக்க சொல்றான். இசையில் திரைக்கதை, மனித உணர்வை இசையில் மொழிபெயர்க்கக்கூடிய ஆற்றல் கொண்ட ஒரு மகன் உலகத்திலேயே ஒரே ஒருத்தர் தான், எங்க அப்பா இளையராஜா தான். அவருக்கு என்னடா பண்ண இந்த பிஜேபி என்ன பண்ணா, இந்த திராவிட கட்சியில் அயோக்கிய பயல்கள் செய்ய தவறியதை அவன் செஞ்சான். நீ என்ன பண்ணிருக்கணும்? எங்க அப்பா இளையராஜா, எங்க அப்பா பாரதி ராஜா, பாலுமகேந்திரா மாதிரி படைப்பாளிகளை ராஜ்யசபா மெம்பராக்கி அழகுபடுத்திருக்கணும். செய்யல, அவன் எடுத்துட்டான். எடுத்து அவரை கொண்டு ராஜ்யசபா மெம்பர் ஆகினான். ஆக்கிட்டவன் என்ன போட்டான்? தலித்துக்கு கொடுத்தோம்ங்கிற. ரெண்டே பேர் தான் சண்டை போட்டோம், நானும் எங்க அப்பா பாரதி ராஜாவும்.
அவன் தமிழன் என்பதற்காக இல்ல, அவன் சாதனையாளன் என்பதற்காக இல்ல, சாதி பார்த்து கொடுத்தவங்கிறான். அப்ப எவ்வளவு பெரிய உயரத்துக்கு போனாலும் என் மேல் சுமத்தப்பட்ட அந்த அடையாளம், சாதி அடையாளம், அந்த இழிவு போகல. பிரசிடென்ட் ஆஃப் இந்தியாடா ராம்நாத் கோவிந்த், கோயிலுக்குள்ள போக முடியல. அங்க மரத்து நிழல்ல குடும்பத்தோட உட்காந்து யானை வளர்த்து சாமி கும்பிட்டு போயிட்டான். பிரசிடென்ட் ஆஃப் இந்தியாடா திரௌபதி முர்மு, கோயிலுக்குள்ள போக முடியல, தனியா கட்டை கட்டி இங்க நிறுத்திட்டான். President of India Draupadi Murmu. Adani Modi நாற்காலி போட்டு உட்கார்ந்துருக்காங்க. வேணா வலைவெளியில் இருக்கு பாரு, அந்த அம்மா கை கட்டி நிக்குது. ஷெட்யூல் டிரைப்ஸ், பழங்குடி மகள், இவ்வளவுதான்டா. எந்திரிச்சு வெளியில வந்து பாரத மாதாக்கு செய்யுமா, பாரத மாதா தெருவில் விட்டு மிதிமா. இதாண்டா இவங்க கொடுமை. இதை மாற்ற வேண்டும் என்றால் வகுப்பு வாரி பிரதிநிதித்துவம் எல்லாருக்கும் உண்டானது, எல்லாருக்கும் கிடைக்கணும். இப்படி பாரு, இப்படி பாரு, நான் வந்து கோனா இருப்பா, நான் கோன். நாட்டில 2 அமைச்சர் தாப்பா எங்களுக்கு. ஆனா கருணாநிதி வீட்டுல 2 அமைச்சர்ப்பா. ஸ்டாலின் ஐயா முதலமைச்சர், தம்பி உதயநிதி அமைச்சர். ஒரு வீட்டுல 2 அமைச்சர், நாட்டிலேயே எங்களுக்கு 2 அமைச்சர் தான். எப்படிப்பட்ட சமூக நீதி ராஜா, எப்படிப்பட்ட சமூக நீதி! இதை அடிச்சு தகர்த்து சமூக நீதி நிலைநாட்ட இருக்கிற ஒரே கட்சி நாம் தமிழர் கட்சி தான். இவ்வளவு நேரம் உங்க அண்ணன் பேசணும் பாத்தியா, இவ்வளவு நேரம் இதை இந்திய நாடாளுமன்றத்துக்கு பேசணும் பாத்தியா? அதுக்கு தாண்டா என் தம்பி நிறுத்திருக்காங்க, அதுக்கு தான் நிறுத்திருக்கேன். நான் பேச வைப்பேன், நீ வாய்ப்பை கொடு. இதே மைக்குக்கு முன்னாடி நின்று என் தம்பி கட்சிப்பான், கட்சிப்பான். எதுக்கும் பயப்பட மாட்டோம். தமிழ்ல பேசணும், திரும்ப இல்லைன்னா உட்காரா உட்காரான்றோம், கேள்றா. முதல் மொழி 50,000 ஆண்டுகளுக்கு மூத்த ஆதி மொழி தமிழில் நான் பேசுறேன். நீ 500 ஆண்டுகளுக்கு தொடாத இந்தி மொழி வச்சுக்கிட்டு கரா புறான்னு நக்கல் பண்றியா? உட்காரா. நீ கும்பிடுற சிவன் யாரா? சிவன் யாரு? சிவன்றிய நம்ம சிவாய வா என் ஆட்டேன். அவன் யாரு தெரியுமா? பறையன். பறையன்டா, என் பாட்டன் பறையன் தெரியுமா உனக்கு? திருக்குறளை பெருமையா பேசுறிய, யார் தெரியுமாடா? பறையன் என் பாட்டன். நீ என்னமா நக்கல் பண்ணிட்டு இருக்க? சிவன் சிவன் 63 நாயன்மார்ல எவன்டா இந்திக்காரன்? ஏ இங்க வாடா, தேவாரம் திருவாசகம் உன் மொழியில இருக்காடா? பிச்சு விடுவேன். ஒண்ணுக்கு பதில் கிடையாது. அதுக்கு பேச சொல்லு, பேச சொல்லேன். டாட்டா தான். நீ என்ன செய்யணும்? ஏப்ரல் 19 ஓட்ட மைக்கு போட்டுட்டு அதான் வேற ஒண்ணும் செய்ய வேண்டியதில்லை ராஜா, ஒண்ணும் இல்ல. தம்பி உதயநிதி பாருங்க, ஒரு 10 நாளா ஒரு செங்கல் ஒரு முட்டை ரெண்டை வச்சிருக்க. அப்படி செங்கல், அண்ணே எங்களுக்கு சமாதி கட்டும் போது இதுல அடிக்கிற நாட்டுங்கண்ணே, அண்ணே எங்களை புதைச்சி சமாதி கட்டும் போது இந்த செங்கல் அடிக்கல் நாட்டுங்க. முட்டை எங்க ஆட்சிக்கு இந்த முட்டை இந்த மதிப்பெண்ணை போட்டிருந்தேனே, இந்த முட்டை மார்க்க போட்டிருந்தேன். இதுதான் அவரு.
அப்புறம் ஒரு போட்டோ, ஐயா எடப்பாடி, ஐயா மோடி ரெண்டு பேரும் மோடியை பார்த்து எப்படி ஒரு பல்ல கட்டுறாரு பாருங்க. இவர் ஐயா எடப்பாடி, அப்பாவும் மகனும் மோடி கிட்ட எப்படி பல்ல கட்டுறாங்க பாருங்க அப்படின்னு ரெண்டு பேரும் கோல்கட் பேஸ்ட் விளம்பரத்துக்கு நடிச்ச மாதிரி பல்ல பல்ல காட்டிக்கிட்டு, நீ என்ன பண்ணு, ஏப்ரல் 19 மைக்கு ஒரு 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 ஓட்டை போட்டு வெளியில வந்து பல்ல காட்டிட்டு போயிருக்கு. ஒன்னும் ஒன்னும் நீ தம்பி, ஏமாறுகிறவன் இருக்கிற வரை ஏமாற்றுகிறவன் இருப்பான். எங்க அண்ணன் வினோத் அண்ணன் சொன்ன மாதிரி என் மக்கள்கிட்ட பெரிய சிக்கல் என்னன்னா வறுமை. வறுமை வறுமை ஒரு குழந்தையை பெறுது, அது என்ன தெரியுமில? அறியாமை. அறியாமைக்கு வறுமைக்கும் சேர்ந்து ஒரு பிள்ளை பிறக்குது, அது என்ன தெரியுமா? மறதி. மறதி. இதுக்குதான் எங்கால என்ன சொல்றான், மறந்து விடுவது மக்களின் இயல்பு, நினைவு பிடித்துக் கொண்டே இருப்பது போராளிகளின் கடமைங்கிறான். நாங்க அதை தான் திரும்ப திரும்ப பாரு, அப்ப அங்க நடந்துச்சு இப்ப இங்க நடந்துச்சுன்னு சொல்லிக்கிட்டே இருக்க காரணம் அதுதான். இந்த வறுமை, மறதி, அறியாமை, மறதி மூன்றையும் முதலீடாக்கி இந்த அரசியல் தலைமைகள் நீண்ட காலமாக இங்கு அடித்தட்டு மக்களை அதே அவர்களிடம் வாக்கை பெற்று அதிகாரத்தை கைப்பற்றி ஆட்சி அதிகாரத்திலே ஊறி திளைத்து ஊழல் லஞ்சத்தில் கொழுத்து மண்ணின் வளத்தை மக்களின் நலத்தை கெடுத்து நாசமாக்கி விட்டார்கள். இதை மாற்ற துடிக்கும் உங்கள் பிள்ளைகளுக்கு மைக்கு சின்னத்திலே வாக்கு தந்து வெற்றி பெறச் செய்யுங்கள். மாற்றம் என்பது வெறும் சொல்லாக இருக்கக்கூடாது, மாற்றம் என்பது செயல் என்பதை புரிந்து கொண்டு என் அன்பு உடன் பிறந்தவர்கள், என் அருமை பெற்றோர்கள் எங்களுக்கு வாக்கு தந்து என்னுடைய அன்பு தம்பி களஞ்சியம் அவர்களை வெற்றி பெறச் செய்து இந்திய நாடாளுமன்றத்திற்குள் அனுப்புங்கள். எல்லோருக்கும் வாய்ப்பு கொடுத்து விட்டீர்கள் என் உடன் பிறந்தவர்களே. காங்கிரஸ் பல முறை ஆண்டு விட்டது, பாரதிய ஜனதா கடந்த 10 ஆண்டுகள் ஆண்டு விட்டது. எங்களுக்கு ஒரு முறை வாய்ப்பு கொடுங்கள். நாட்டை யார் ஆளுவது என்று யோசிக்காதீர்கள். உங்களின் உரிமைக்கு யார் குரல் கொடுப்பார்கள், யார் இந்த மண்ணின் மக்களின் பிரச்சனைக்கு நிற்பார்கள், யார் உங்களுக்கான தலைவன், அதை தேர்வு செய்யுங்கள், அதை தேர்வு செய்யுங்கள். இந்திய நாட்டை யார் ஆள்வது? கூடி பேசி ஆளலாம், கூடி பேசி ஆளலாம். அப்போதுதான் மத்தியிலே கூட்டாட்சி, மாநிலத்தில் தன்னாட்சி மலரும் என்பதை மனதில் வைத்துக் கொண்டு மறக்காமல் மான தமிழ் மக்கள் எண்ணின சொந்தங்கள் என் உயிருக்கு நீ உடன் பிறந்தார்கள். மைக்கு சின்னத்திலே வாக்கு செலுத்தி என் உயிர் தம்பி மு. களஞ்சியம் அவர்களை வெற்றி பெறச் செய்து இந்திய நாடாளுமன்றத்திற்கு அனுப்புங்கள். எங்களின் வெற்றி என் வெற்றி அல்ல, என் தம்பியின் வெற்றி அல்ல, தமிழ் பேரினத்தின் வெற்றி, தமிழ் இனத்தின் தன்மானத்திற்கான வெற்றி, வரலாற்றில் பெரும் மாறுதலுக்கான வெற்றி என்பதை நினைவு வைத்துக் கொண்டு வாக்கு செலுத்துங்கள், வாக்கு செலுத்துங்கள். என் உடன் பிறந்தார்களே. ஓட்டு போட போற பொண்ண ஒதுங்கி நிக்காத, கண்ட கண்ட சின்னம் கண்டு கலங்கி நிக்காத, ஓட்டு போட போற பொண்ணை ஒதுங்கி நிக்காத, கண்ட கண்ட சின்னம் கண்டு கலங்கி நிக்காத. உழைக்கும் மக்கள் சின்னம் இந்த ஒளி வாங்கி சின்னம், உழைக்கும் மக்கள் சின்னம் இந்த ஒளி வாங்கி சின்னம். நாளோறும் பாடுபட்டோம், ஆனாலும் துன்பப்பட்டோம், யார் யார்க்கோ ஓட்ட போட்டோம், ஓட்டாங்கி ஆகி புட்டோம். இந்த நிலம் மாற நான் வேற என்ன கூற, இந்த நிலம் மாற நான் வேற என்ன கூற. ஓட்டு போட போற அம்மா, ஓட்டு போட போற அப்பா, ஓட்டு போட போற தங்க ஒதுங்கி நிக்காத, கண்ட கண்ட சின்னம் கண்டு கலங்கி நிக்காத. உழைக்கும் மக்கள் சின்னம் இந்த ஒளி வாங்கி சின்னம், உழைக்கும் மக்கள் சின்னம் இந்த ஒளி வாங்கி சின்னம். வாக்கு பெட்டியிலே நாலாவது வரிசையில் நாலாவது எண்ணாக இருக்கிற என் உயிர் தம்பி இயக்குனர் மு. களஞ்சியம் அவர்களுக்கு மயக்க சின்னத்திலே அழுத்தி உங்கள் வாக்கை செலுத்தி இதுவரை உங்களை துரத்திய வதைத்த வறுமை, ஏழ்மை, பசி, பஞ்சம், பட்டினி, வேலையின்மை, தீண்டாமை, சாதிய இழிவு, கொடுமை எல்லாவற்றையும் துரத்துங்கள் என் உடன் பிறந்தவர்களே. புரட்சிக்கான விதையை விழுப்புரம் மண்ணிலிருந்து விதையுங்கள். புரட்சி எப்போதும் வெல்லும். நாளை நமது வெற்றி அதை சொல்லும். இலக்கு ஒன்றுதான் நம் இனத்தின் விடுதலை. இனம் என்றாலும் இலக்கை வென்றாலும். தமிழ்தாய் வாழ்க, தலைவர் பிரபாகரன் வாழ்க, நாம் தமிழர்.
ஒரு பின்னு கொடுத்தாங்களா? பின்னு ஒன்று கொடுத்தாங்களா?